மாணவர்களே, நபிய அல்லாஹ்வுடைய மகன் என்று புகழக்கூடாது என்று ரசூலுல்லாஹ் அந்த உம்மத்துக்கு கத்துக் கொடுத்திருக்கிறாங்க. அது எல்லாருக்கும் தெரியும். இந்த ஒரு ஹதீஸை வச்சுக்கிட்டு நபி புகழக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, நபி புகழக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நன்றாக விளங்க வேண்டும். மௌலது திரும்ப திரும்ப நான் சொல்லுகிறேன், தவறுதலாக விளக்க வைக்கப்பட்டிருக்கிறது, தவறுதலாக அர்த்தம் வைக்கப்பட்டிருக்கிறது. நபி அவர்கள் மன்னிக்க கூடியவர்கள், நபி அவர்கள் மன்னிக்க கூடியவர்கள் என்று சொன்னால் புகாரில் எத்தனையோ ஹதீசுகள் இருக்கிறது. நபி அவர்கள் மன்னித்த வரலாறுகள், நபி அவர்கள் இரக்கம் காட்டிய வரலாறுகள். ஏன் குர்ஆன்ல கூட அல்லாஹ் சொல்றான், நபி அவர்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள் என்று சொல்லுகிறார். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுகிற பொழுது அவர்களின் மீது நீங்கள் இரக்கம் காட்டக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள் நபியே. மூமினீன ரவூஃபுர் ரஹீம். யோசித்து பாருங்கள் அன்பானவர்கள். அப்ப அல்லாஹ் சொல்லுகிறான் நபி மன்னிக்க கூடியவர் என்று, அல்லாஹ் சொல்லுகிறான் நபி இரக்கம் காட்டக்கூடியவர்கள் என்று. அப்ப அல்லாஹ் சிறுக்கு வச்சான்னு சொல்லுவீங்களா? யோசித்து பாருங்க. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? நபியுடைய தன்மைய, அவருடைய மேன்மைய, அவருடைய சிறப்பை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நாம புகழ்றதெல்லாம் சும்மா, நாம மௌலுதுகள்ல புகழப்படுகிற வரிகள் எல்லாம் சும்மா. அல்லாஹ் புகழலாம் பாருங்க குர்ஆன்ல, ஒமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். குர்ஆன்ல நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். முதல் குர்ஆனை திறந்தீங்கன்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்கின்ற வார்த்தை வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அந்த ஆலமீன்கிற வார்த்தை அல்லாஹ் பயன்படுத்துவான். அனைத்து அகிலத்தில் இருக்கிற எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே, இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறான் அல்லாஹ். இந்த ஆலமீன் என்று சொன்னால் அண்ட சராசரம், இந்த உலகத்தில் என்ன, இந்த உலகம் மட்டும் இல்ல, மறு உலகம், சொர்க்கம், நரகம் எல்லாம் அண்ட அல்லாஹ்வால் எதெல்லாம் படைக்கப்பட்டதோ அது அனைத்திற்கும் ஆலமீன் என்று சொல்லப்படும். அப்படிப்பட்ட அந்த ஆலமீனை அன்பானவர்களே அல்லாஹ் தன்னுடைய நபிக்கு சொல்றான், வமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் பத்தி சொல்லும் போது ரப்புல் ஆலமீன்னு சொல்றான். இன்னொரு இடத்துல நபி அல்லாஹ் சொல்லும் போது ஒமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், இந்த அகில உலகத்திற்கும் நபியே உங்களை ரஹ்மத்தாக நாம் அனுப்பியிருக்கிறோம். யோசித்து பாருங்கள், அல்லாஹ் புகழ்ற வார்த்தை இது, அல்லாஹ் சொல்ற வார்த்தை. நாம சொன்னா சிறுக்குன்னு சொல்லிடலாம். ஆனால் சிறுக்கென்றால் டெபனேஷன் சொல்லக்கூடிய அல்லாஹ், சிறுக்குடைய விளக்கத்தை சொல்லுகிற அல்லாஹ், அகில உலகத்தின் அதிபதியான அல்லாஹ் சொல்றான், ஒமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே உங்களை அகில உலகத்திற்கு, அகிலம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய படைப்பு என்று என்னவெல்லாம் இருக்கிறதோ, அது ஆதம் நபியாக இருக்கட்டும், அது ஈசா நபியாக இருக்கட்டும், அது இது இஸ்மாயில் நபியாக இருக்கட்டும், அது இப்ராஹிம் நபியாக இருக்கட்டும், அகிலம் என்று சொன்னால் அதற்குள் எல்லாம் வந்து விடுவார்கள். ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் வந்து விடுவார்கள், எல்லா சஹாபாக்கள் வந்து விடுவார்கள். ஏன் நான், நீங்கள், செடி கொடிகள், உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்தும் அந்த அகிலம் என்ற வார்த்தைக்கு அடங்கும். அப்படிப்பட்ட அந்த வார்த்தையை தன் நபிக்கு அல்லாஹ் பயன்படுத்தி புகழுகிறான்.